வணக்கம். ஒரு மிகவும் வித்தியாசமான, இதுவரை யாரும் சொல்லாத அல்லது சொல்ல முடியாத ஒரு திருமண சம்பந்தப்பட்ட விஷயத்தை, விவாகம் சம்பந்தப்பட்ட, விவாகரத்து சம்பந்தப்பட்ட, மறுமணம் சம்பந்தப்பட்ட ஒரு அருமையான ஞானமுள்ள சைக்கலாஜிக்கலா எஃபெக்ட் உள்ள ஒரு தீர்வை வழங்க போறேன். அருமையான தீர்வுன்னு சொல்ல மாட்டேன், உங்க சிந்தனையை கிளறி போடக்கூடிய ஒரு பதிவுன்னு சொல்லிட்டு பாருங்கள், பகிருங்கள், நல்லா இல்லைன்னு எனக்கு சொல்லுங்க. ஓகே, விவாகரத்துன்றது வந்து ஒரு டெய்லி மெனு மாதிரி ஆகிப்போச்சு. வீட்டுக்கு வீடு கணக்கு பிரகாரம் ஏழு பாயிண்ட் ஒரு சதமானம் கோர்ட்ல இருக்குது. கணக்குல இல்லாம பத்து பதினஞ்சு சதமானம் போராடிக்கிட்டு இருக்க இந்த நிலையில திருமண வாழ்க்கையை மேம்படுத்துறதும், மேம்படுத்த முடியாததை எப்படி சரி பண்றதும், சரி பண்ணது எப்படி தக்க வைக்கிறதும் பத்தி மூணு விஷயத்த பேச போறோம். இந்த விஷயத்தை பாருங்க. நிச்சயமா என்னுடைய அனுபவத்துல, என்னுடைய ஆலோசனை பேரில் நல்லான குடும்பங்கள் ஆயிரம். நீங்க ஏன் இது ஒரு பங்காளி ஆகக்கூடுன்றதான் என்னுடைய வேண்டுகோள். இப்ப சேர்ந்து இருக்கிறதும் பிரிஞ்சு இருக்கிறதும், பிரிஞ்சது சேர்றதும் சேர்ந்தது பிரியறதும் இயற்கையின் ஒரு பிரவாகம். அதை புரிஞ்சுக்கணும். எப்பயுமே நாங்க ரெண்டு பேரும் சதையும் ரத்தம் மாதிரி பிரியாம அப்படியே இருக்கோம்னு யாரா சொல்றான்னா அது அப்பட்டமான முழுமையான பொய். ஏன்னா இயற்கை அது மாதிரி இல்லை. இதை புரிஞ்சுக்கிட்டு திருமண வாழ்க்கையில சின்ன சின்ன குட்டி குட்டி மாற்றங்களை கொண்டு வர்றதுக்கான ஒரு முதல் முயற்சி என்னன்னா, திருமணம் ஆனவங்க ஒரு விவாகரத்து பண்ணணும். ஐயோ, நல்லா தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம், அங்கதான் சொல்றேன். நல்லா இருந்தா கூட உடம்புக்கு சரின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு போறோம்ல, ஜெனரல் செக்கப்புக்கு போயிட்டு சின்ன சின்ன குறைகள் இருந்தா சரி பண்றதுக்கு அந்த செக்கப் வேலைக்கு வரும். அதே மாதிரி கல்யாணம் ஆனவங்க கூட ஒரு சின்ன விவாகரத்து. அது என்னங்க, ஒண்ணுமில்ல, ரெண்டு பேரும் மனசு ஒத்து. இந்த பதிவுல டாக்டர் சுபாஷ் சொன்னாரு, முயற்சி பண்ணி பார்ப்போம்னு சொல்லி முயற்சி பண்ணி பாருங்க. என்ன சொல்றேன், நல்லா வாழ்றவங்க, வாழ்ந்துகிட்டு இருக்கவங்க எத்தனை வருஷமா இருக்கட்டும், அஞ்சும் பத்தும் பதினஞ்சு எத்தனை வருஷமா இருக்கட்டும், ஈவன் ஒரு வருஷம் கல்யாணம் இருக்கட்டும், பரவாயில்லை, ஒரு சின்ன கேப் கொடுங்கன்னு சொல்றேன். என்ன கேப்பு? கல்யாணமானதுல இருந்து நீங்க ஒரு ஒரு வாரம் பத்து நாளோ ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கணும். எப்படி?
பிரிதல்னா முழுமையான பிரிதலா இருக்கணும். ஒரு ஜனங்க சொல்றாருல, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டான்னு சொல்லிட்டு அந்த ஆட்டம் கிடையாது. இது ரெண்டு மனங்களும் ஒத்த, ரெண்டு பேரும் சம்மதிச்சு, ரெண்டு பேரும் தன்னுடைய மன வாழ்க்கையை இனியும் மெருகுபடுத்துறதுக்கான முயற்சிகள்ல ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டு, சரி நம்ம இந்த மாசத்துலயோ அடுத்த மாசத்துலயோ எப்போ நம்ம ரெண்டு பேரும் ஒரு பதினஞ்சு நாள் பிரிஞ்சிருப்போம் அப்படின்னு அண்டர்ஸ்டாண்டிங் வச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்றீங்க, உட்கார்ந்து பேசிக்கிறீங்க. முதல் கேள்வி, எதற்காக இந்த ஒப்பந்தம், யாருக்காக இந்த ஒப்பந்தம் அப்படின்னா உங்களுக்காக இந்த ஒப்பந்தம், உங்க வளர்ச்சி நல்லா இருக்கிறதுக்காக ஒப்பந்தம், திருமண வாழ்க்கை மனம் மிகுந்ததாக மாற்றுறதுக்கான இந்த ஒப்பந்தம். குழந்தைகள் இருந்தா எப்படி வெளிநாட்டுக்கு போன கணவன் இடத்துல மனைவி பார்த்துக்கிறாங்களோ அல்லது மனைவி இடத்துல கணவன் பார்த்துக்கணும், அது மாதிரி குழந்தைய நீங்க மேனேஜ் பண்ணிக்கணும். இது பண்ணிட்டு ரெண்டு பேரும் உட்காந்து பேசணும். எத்தனை நாளைக்கு போறோம்? ஒரு பதினஞ்சு நாள். இந்த பதினஞ்சு நாள்ன்றது வந்து நிஜமாமே விவாகரத்து பண்ண மாதிரி ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கணும். முழுமையான பிரிதல், சும்மா இல்லை நான் போன்ல பேசுவேன் அதெல்லாம் கிடையாது. போன் கனெக்ஷன் இருக்கக்கூடாதுங்க, பார்க்கக்கூடாதுங்க, பேசக்கூடாதுங்க. இது மாத்திரம் இல்லை, போன பின்னால அந்த சிபிஐ வேலை என்னது, வீட்டுக்காரர் என்ன பண்றாரு, வீட்டுக்காரர் என்ன பண்றா அப்படின்னு சொல்லி நம்ம இந்த ஒட்டு பாவம்ல அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்றேன். எது மாதிரி செய்யாம இருந்து சொன்ன பேச்சை கேட்டு ஒரு பதினஞ்சு நாள் பிரிஞ்சு இருந்தவங்களுடைய வாழ்க்கை வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. இதை புரிஞ்சுக்கிட்டு ஒரு நிரந்தரமான பிரிவு இல்லாம புரிதல் உள்ள தற்காலிக பிரிவுக்கு நம்ம ரெடி ஆனோம்னா, ரெடி ஆகி பாருங்களேன், ஒரு சின்ன விளையாட்டு தானே. இது மாதிரி ஒரு ஆலோசனை கொடுத்து ஒரு குடும்பத்தை அனுப்பிச்சு வச்சேன். ஓகேன்னு சொல்லிட்டு போனவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? அந்த அம்மா மெசேஜ் போடுது கணவருக்கு, எங்க அக்காவுக்கு நாளைக்கு பிறந்த நாள், மறக்காம நீங்க அவங்களுக்கு ஒரு செய்தி அனுப்புங்க அப்படின்னு மெசேஜ் போட்ட உடனே அந்த ஆள் சொல்றாரு, ஏண்டி டாக்டர் சொன்னார் இல்லையா பேசக்கூடாது, பேசக்கூடாதுன்னு தானே சொன்னாரு, மெசேஜ் அனுப்பக்கூடாதுன்னு சொல்லல. என்ன பண்றது? அந்த ஆள் ஓகேன்னு சொல்லிட்டு மெசேஜை வாங்கிட்டு அடுத்த நாள் மறந்துட்டாருங்க. யாருக்கு? மனைவியோட அக்காவுக்கு பிறந்த நாள் அனுப்புறதுக்கு மறந்துட்டாரு. என்னாச்சு? திரும்பி ஃபோன் பண்ணுச்சு, தண்டனக்கா நீ இது மாதிரிதான், நீ சொன்னா ஃபோன் பண்ண மாட்டேன்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அது மாதிரி கேஸ் ஒரு பக்கம் இருந்தா கூட இன்னொரு பக்கம் முழுமையா சொன்னதை கேட்டு அவங்க ரெண்டு பேருமே மனசையும் எண்ணத்தையும் உணர்ச்சிகளையும் அப்படியே பிடிச்சு வச்சு அந்த பதினஞ்சு நாள்ல அவங்க வந்த புரிதல் இருக்குதே, சாதாரண புரிதல் கிடையாது, கடவுள் தன்மை உள்ள புரிதல். அவங்க பதினஞ்சு நாளைக்கு அப்புறமேல் சேரும் போது என்ன சொல்லுவீங்க? ரெண்டு பேரும் அழுகுறாங்க, பேச்சு இல்லை. அப்படி மாறின சில ஃபேமிலிகளை வந்து என்கிட்ட பதிவு பண்ணாங்க. என்னது சார், இது வந்து ஒரு அருமருந்து சார், திருமருந்து சார், இது எல்லா குடும்பத்திலையும் நல்லா இருந்தாலும் இது பண்ணணும், நல்லா இல்லைனாலும் முயற்சி பண்ணணும் சார்னு சொல்லி பகிர்ந்துக்கிட்டாங்க. இந்த அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டவங்கள சில பேர் என்ன சொன்னாங்க தெரியுமா? அந்த பொண்ணு சொல்றாங்க, எனக்கு ரவிக்கைக்கு பின்னாலதான் ஹூக்கு இருக்குது, அதை போடணும். எப்பயாவது அது மாதிரி ரவிக்கை போட்டா எங்க வீட்டுக்காரர் தாங்க அதை போட்டு விடுவாரு. அந்த ரவிக்கை பார்த்த உடனே அவர் ஞாபகம் வந்தது, அவர் போட்ட ஸ்டைலு, போட்டுட்டு இருக்கும்போது சின்ன நெருடல், அங்க ஒரு கிஸ்ஸு, இதெல்லாம் ஞாபகம் வந்ததுங்க. நிஜமா மறக்க முடியாத அனுபவம் அப்படின்னு அந்த அம்மா சொல்லிட்டு, இனிமேல் ரவிக்கை பார்க்கும் போதெல்லாம் என் வீட்டுக்காரர் ஞாபகம் வரும் அப்படி தெரிஞ்சு போச்சு. இல்ல அது மூலமா அவரை பார்க்கிறேன்னு அந்த ஆளு என்ன சொல்றாரு, சார் ராத்திரி சாப்பாட்டுல இது பிடிக்கலன்னு சொன்ன உடனே அஞ்சே நிமிஷத்துல ஏதாவது அதை இதை கலப்படம் பண்ணி ஒரு புது டிஷ் உண்டாக்கி கொடுக்குற அந்த அழகை ஒரு பதினஞ்சு நாள் நான் இழந்துட்டேன் சார். ஒரு நாள் தலைவலி, தலைவலின்னு சொன்ன உடனே பக்கத்துல உட்காந்துக்கிட்டு தலையை அப்படின்னு நெருடி கொடுப்பா. அவருடைய அந்த மிருதுவான ஸ்பரிசமுள்ள கை என் தலையோட ஒரு டான்ஸ் பண்ற வித்தைகள்லாம் இல்லாம அப்படின்னு சொல்லி அழுக ஆரம்பிச்சிட்டான் மனுஷன். சத்தியம். அப்ப இந்த பிரிவு என்பது நிரந்தரமான ஒரு பிரிவு அல்ல, இன்னொரு முறை ஒட்ட வைக்கக்கூடிய அருமையான ஒரு அரசு. அதனாலதான் சொல்றேன், கணவன் மனைவி வீட்டுல சேர்ந்து இருந்தா கூட ரெண்டு பெட்ரூம் இருக்கும்போது அப்பப்ப தனித்தனியா படுங்க நீங்க. அது ஒரு முயற்சி. ரெண்டாவது முயற்சி, இந்த முயற்சி எப்படின்னா, இந்த பதினஞ்சு நாள் நீங்க தனியா இருந்த பின்னால ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய அனுபவத்தை நீங்க அனுபவிப்பீங்க. என் மனைவியை பத்தி அல்லது என் கணவனை பத்தின்னு சொல்லி ரெண்டு பேரும் புரிதலை பெரிதாக்கி திரும்பி வரும்போது ஒரு ஆஹாஹாஹா சொல்ல முடியாத அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிற ஒரு புதுமையான அருமையான தம்பதியா மாறுவீங்க. அதுதான் உண்மை. இது ஒரு பிரேக் இல்லை, சுத்திகரிப்பு. இந்த பிரேக் நல்லா வேலை செய்யணும்னா முக்கியமான பாயிண்ட் சொன்னேன் இல்லையா, கொஞ்சம் உணர்வுகளை அடக்கிக்கிட்டு இனி ஒரு இருபது காலமோ முப்பது வருஷமோ நல்லா வாழ போற வாழ்க்கைக்கான ஒரு அடிப்படை ஸ்தானம் நினைச்சுக்கணும். நீங்க பிரேக்கு முடிஞ்ச உடனே வரக்கூடிய கம்யூனிகேஷன் இருக்குதே, அதை அனுபவிச்சுங்க சொல்றதான் புரியுங்க உங்களுக்கு. அவங்க சொல்றாங்க, கத்தி பேசுவா, மெல்ல பேசுறா, இந்த ஆளு சிரிச்சுக்கிட்டே பேசுறாருங்க, என்ன இது அற்புதமான மேஜிக்குன்னு புரியலைங்கன்னு சொல்றாங்க அவங்க. இந்த பிரிவு மிகவும் அவசியமானது. ஏன்னா பிரிவு பின்னால சேர்தல் இருக்கே அற்புதமா இருக்கும். இந்த பிரிவுல ஒரு புதிய ஞானம், ஒரு புதிய கண்ணோட்டம், ஒரு புதிய ஒளி, ஒரு புதிய மொழி வரும், வந்துகிட்டு இருக்குது. சைக்கலாஜிக்கலா நான் என்ன சொல்றேன், இது தேவையானது. சாப்பாடு இருக்கும் போது சாப்பிடாம இருக்கிறது எப்படியோ, மனைவி கூட இருக்கும் போதும் கூட இல்லாத மாதிரி இருக்கிற இந்த நிலை உங்களை ஒரு புதிய பரிமாணத்துக்கு கொண்டு போய் சேர்க்கின்றது சத்தியம். அதனால விவாகம், டைவர்ஸு, மறு விவாகம்ன்றது வந்து வருஷத்துல ரெண்டு தடவை மூணு தடவை பண்ண ஆரம்பிச்ச உடனே உங்களுக்கு வாழ்க்கை நான் சொன்னதை காட்டிலும் யார் சொன்னதை காட்டிலும் அனுபவிக்கிற நீங்க சொல்லுவீங்க, சார் இந்த ஒரு பெரிய மேஜிக்னு சொல்லுவீங்க. ஆம், மேஜிக்கு செய்யக்கூடிய மந்திரவாதியை நீங்க மாறலாம், அவங்களும் மாறலாம். என்னது பெருசா ஒண்ணு செய்ய வேண்டியதில்லை, சின்ன சின்ன குட்டி குட்டி இடைவெளிகளை பெருக்குங்கள், அப்பதான் நெருக்கம் அதிகமா இருக்கும். இது டைவர்ஸ் ரீமேரேஜ் இல்ல, பாஸ் அண்ட் ரிஃப்ரெஷ். எவ்வளவு நாள் சேர்ந்து இறுக்கமா இருந்தோம்ன்றது முக்கியம் கிடையாதுங்க, எப்படி இருந்தோம்ன்றது முக்கியம். குவாலிட்டேட்டிவா குவான்டிடேட்டிவா? இத புரியணும்னா லட்டை சாப்பிடணுங்க. நீங்க பிரிஞ்சிருக்கும் போது எண்ணம் அலைகள் ஓடிக்கிட்டு இருக்கும். அவள் இருந்திருந்தால், அவர் இருந்திருந்தால் அப்படின்னு சொல்லி. இப்ப நான் என்ன உணரணும், என்னவா மாறணும், எவ்வளவு எனக்கு தேவை, எனக்கு தேவைன்னு சொல்லி ரெண்டு பேருமே சுய விமர்சனம் பண்றதுக்கான அருமையான ஒரு வாய்ப்பு, அதிர்ஷ்ட வாய்ப்பு, இழந்துட வேண்டாம். பஞ்சர் ஆகி ஒட்டு போடுறதுக்கு முன்னால பஞ்சர் ஆகாம தவிர்க்க முடியுமா? அதான் இந்த முயற்சி. அதனால நீங்க இந்த முயற்சி பண்ணி பாருங்க. இந்த முயற்சியில நீங்க வெற்றி அடைஞ்சு இந்த முயற்சி நல்லா இருக்குன்னு சொன்னா இனி நாலு நானூறு நாலு லட்சம் பேரை பகிர்ந்து நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு ஜூம் கால்ல இதை பத்தி பேசி இன்னொரு படி முன்னால போவோம் சொல்லி அந்த படி போறதுக்காக நான் வழி கொடுப்பேன்னு சொல்லி உறுதி கூடி நன்றி, வணக்கம்.